என்ன பண்றான் இவன்?
சக்தி சரவண முத்துக்குரு வித்துக்குருவர என ஓதும்.
ரொம்ப முக்காதடா, ஆய் வந்துற போது.
ஆய் வந்தா நாங்கள் கழுவிக்கிறோம்.
காலங்காத்தால பைத்தியக்கார மாதிரி பண்ணின்னு இருக்காத.
இது பைத்தியக்காரனா? டே நைட்டு ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி உடம்ப ஃபிட்டாக்கி ஜிம் அக்கா முன்னாடி போய் என் ஆம்ஸை காட்டல என் பேரை நான் மாற்றிக்கிறேன்.
அக்காவா? மென்டல் மாதிரி பேசி என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, மரியாதையா ஓடி போயிடுங்க.
போகிறேன் போகிறேன். முதல்ல ஜிம் அக்கா எந்த ஜிம்மில் இருக்கிறாங்கன்ட்டு கண்டுபிடிக்கணும்.
நீங்க எங்க வர்றீங்க? பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும்.
சரக்கு அடிச்சா உடனே ஏறிடும்.
ஆமாக்கா ஆமாக்கா.
ஆனா புஸ்ஸுன்னு இறங்கிடும்.
லோக்கல் சரக்குக்கா அப்படிதான் இருக்கும்.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
யோகா பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏறும், ஆனா நின்னு பேசும்.
ஆ பேசலாம்க்கா பேசலாம்க்கா.
நல்லா ஜெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்.
டேய் வெட்டி பையில என்ன டீ?
தூங்கல தூங்கல.
எது இவ்வளோ நேரம் பண்ணி பாப்பார பேன விரிச்சுன்னுக்கிற மாதிரி படுத்து தூங்கி நின்றுட்டு தூங்கலன்னு சொல்லுங்கிற?
மனசு வலிக்குது.
இப்ப நான் அடிக்கிற அடியில மனசு மட்டும் இல்ல எல்லாமே வலிக்கும்.
நான் யோகா கிட்ட பேசி நிக்கிறேன், என்ன தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிக்காத. சொல்ல முடியாது எப்படி?
யோகா அக்காவா?
வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, சண்முகா சரவணா முருகா முருகா, சண்முகா சரவணா முருகா.
என்னடா இந்த மூஞ்செல்லாம் கோலம் போட்டு வச்சு உட்காந்துக்கிற, என்ன பண்ணுகிற நீ?
கிண்டலெல்லாம் பண்ணக்கூடாது. சாமி பக்தி கடவுள் கண்ணு குத்தம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
யாருக்கு? உனக்கு பக்தி. ஆ வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது சாமி பாட்டு போடுறான்னா சாமி பாட்டுல இருந்து பாட்டை எடுத்து போடுற ஆள் நீ. உனக்கு உனக்கு பக்தியா?
அது வேற கார்த்தி, இது டிவோஷனல் அக்கா ஃபேன் கார்த்தி. அதனால இப்படித்தான். நீ அதெல்லாம் கண்டுக்கூடாது. நீ தேவையில்லாம பேசி என் மூடா பண்ற மரியாதையை கிளம்பிட்டு நான் அக்காவை பார்த்து மறுபடியும் பக்தி நிலைக்கு போறேன்.
என்ன இவன் புதுசு புதுசா என்னென்னமோ பண்றானே, சரியில்லையே.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க வச்சிருக்கிறான்னு தெரியலையே.
ஏய், என் பீரோல என்ன பண்ணுகிற நீ?
ப்ளவுஸ் துணியை தேடிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு?
எதுக்கா? நான் டெய்லரிங் கத்துக்க போறேன்.
உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
எனக்கு தேவையில்லாத வேலையா? நான் மட்டும் டெய்லரிங் கத்துக்கணும்னு வச்சுக்கா, உனக்கு விதவிதமா புது புது டிசைன்ல வந்துட்டு ப்ளவுஸ் தைச்சு கொடுப்பேன். அப்போ நீ அதெல்லாம் போட்டுன்னு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பண்ணி, இங்க பாத்தீங்களா இது புதுசு டிசைன், இங்க பாத்தீங்களா இது ஒரு புது டிசைன், பின்னாடி பாத்தீங்களா ஃபாரின்ல இருந்து வர வச்ச ஜன்னல், என் புருஷனுக்கு பாத்தீங்களா எவ்வளவு திறமை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வெறுப்பேத்தலாம்ல, அதுக்குதான்.
ஆஹா.
ஐயோ, என் திறமையை நீங்க கட்டி போறீங்க. ப்ளவுஸ் துணியை கிடைக்க மாட்டேங்குது. ஆ, இதோ கிடைச்சிருச்சே. நான் முதல்ல போய் டெய்லர் அக்கா கிட்ட டெய்லரிங் மிஷின் இல்லாம எப்படி துணி தைக்கிறதுன்னு கேட்டுன்னு வரேன்.
இவனுக்கு மூளை குழம்பி மென்டல் கிண்டல் ஆயிட்டானா?
நான் கோடிங் கற்றுக்கிட்டு ஐடி ஜாபுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன்.
உனக்கே வேண்டாம் வேலை கொடுப்பான், நீயே படிக்காத தற்கூரி.
ஹலோ, படிக்கலனா கூட கோடிங் எல்லாரும் கற்றுக்கலான்ட்டு கோடிங் அக்கா சொல்லியிருக்கிறாங்க, தெரியுமா உனக்கு? நான் போயிட்டு கோடிங் கற்றுக்கிறேன். கோடிங் அக்கா வந்துட்டேன்.
என்ன இவன் காலையில இருந்து அக்கா அக்கான்னுக்கிறான், யாருன்னு பார்க்கணும் முதல்ல. கோடிங் அக்காவா?
If you are from a college where companies come for on-campus internship, then you are lucky. But here are some tips you need to take care if you want to crack that on-campus internship.
இவங்க தான் coding அக்காவா?
கணக்கு டீச்சர் நல்லா சொல்லி கொடுத்தாங்களா?
கணக்கு டீச்சரா அவங்க?
டிவோஷனல் அக்கான்னு யாரையோ சொன்னானே, அப்ப அவங்க யாரா இருக்கும்? ம், இதுதான் டிவோஷனல் அக்காவா?
அடடா, என்ன வாய்ஸ், என்ன அழகு.
ம், அப்போ ஜிம் அக்கா? இதுதான் ஜிம் அக்காவா? ஐயோ, அப்போ டெய்லர் அக்கா? காலையில இருந்து இவங்கள தான் பார்த்துட்டு அக்கா அக்கான்னு கிளம்பினுங்கிறான். நான் வரேன் இருடா உனக்கு.
அக்கா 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 அக்கா.
எங்க போற?
கோடிங் கத்துக்க.
ஓ, கோடிங் கத்துக்க நான் கத்து தரேன் வா. இது வேற கார வேணாம் செய்யற மாதிரி தலையில வச்சுக்கிறேன். வா வா, நில்லு இங்க இங்க. ம், நில்லுடா நில்லு. குழம்பு செட்டிய நாய் நக்குன மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கின்னு நீ அக்காவை பார்த்துன்னுக்கிறியா?
ஒரு நிமிஷம் அக்கா, என்னைக்கு என்ன ஆனாலும் நீங்க ரீல்ஸ் போடுறத விட்டுறாதீங்க.
என்ன இந்த அக்கா இல்லடா, இப்போ நான் அடிக்கிற அடியில உன் கூட பிறந்த அக்காவையே நீ மறக்க போற.
இந்த வீடியோவை நீங்க பார்த்துரு ஐயோ, இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்க இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்ப
ஃபர்ஸ்ட்ல இருந்து.
இந்த
இந்த வீடியோவை நீங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.
அப்படியே எங்க வீடியோக்கு லைக் போட்டுருங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை பண்ணிடுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.